வேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு கந்த கடம்பனுக்கு கதிர்வேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா தீர்த்தங்கொட்டும் தேவர் மலை தேவரல்லா வாழுமலை பகியூர் சோலையிலே கந்த வேலையா உனக்கு பூஜை முகம் காணதோவார் முருகவேலையா.
அரோகரா, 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 அரோகரா.
இந்த பகிர் சோலையிலே கந்த வேலையா உனக்கு பூஜை முகம் காணதோவார் முருகவேலையா. தீர்த்தங்கொட்டும் தேவர் மலை தேவரல்லா வாழுமல்ல தேவரல்லா வாழுமலை பகிர் சோலையிலே கந்த வேலையா உனக்கு பூஜை முக காணதோவார் முருக வேலையா.
ஏய் பையூர் சோழகிற கந்த வேலையா, புதை முகம் காணது வார் முருக வேலையா.
தந்தரத்தானா ஏலேலே ஏ தந்தரத்தானா ஏலேலோ.
தானே தானே பொடுதில்லே, தானே தானே பொடுதில்லே.
ஏய் பாசி வடந்தாமல்ல பங்குனி தேர் ஓட்டும், பாசி வடந்தாமல்ல பங்குனி தேர் ஓட்டும். ஊசி படந்த மலை கந்த வேலையா, ஊசி படந்த மலை கந்த வேலையா உனக்கு உத்திரத காக்கி மலை முருக வேலையா உனக்கு உத்திரத காக்கி மலை முருக வேலையா.
திட்டக்கட்டு தேவர் மல்லை தேவரெல்லாம் வாழும் மல்லை தேவரெல்லாம் வாழும் மல்லை புளியம்பட்டி சோழகில கந்த வேலையா, புதை முகம் காணது பார் முருக வேலையா.
தந்தனத்தானா ஏலேலோ ஏதந்தனத்தானா ஏலேலோ.
தானே தானே பொடுதில்லே, தானே தானே பொடுதில்லே.
ஏதந்தானே தானே விடுதில்லே லேலேலோ, ஏதந்தானே தானே விடுதில்லே லேலேலோ. நாகமல தோகமல நாலு சுத்தா வீராமல, நாகமல தோகமல நாலு சுத்தா வீராமல. வீரமல எல்லையிலே கந்த வேலையா, வீரமல எல்லையிலே கந்த வேலையா, நீதா பவனி வர வேண்டும் ஐயா முருக வேலையா, நீதா பவனி வர வேண்டும் ஐயா முருக வேலையா.
தந்தன தானே
ஏலேலே ஏ தந்தன தானே ஏலேலோ.
தானே தானே பொடுதில்லே, தானே தானே பொடுதில்லே.
இடியிடிச்சு மல்ல ஒளிய இடும்பு கொள்ளாத தலிக்க, இடுக்கிடுச்சு மழை பொழிய இடும்பு கொள்ளாத தலிக்க, மலையாள தேச விட்டு கந்த வேலையா, மலையாள தேச விட்டு கந்த வேலையா, மகிழறி வரும் ஐயா முருக வேலையா, நீதான் மகிழறி வரும் ஐயா முருக வேலையா.
திட்டங்கட்டு தேவர் மல்லை தேவரெல்லாம் வாழும் மல்லை தேவரெல்லாம் வாழும் மல்லை பையூர் சேலையில கந்த வேலையா புதை முக காணது பார் முருக வேலையா புதை முக காணது பார் முருக வேலையா.
தானா ஏலேலே தந்தனத்தானா ஏலேலோ.
ஏய் தந்தானே தானே புடுதல்லே லேலோ தந்தானே தானே புடுதல்லே லேலோ
தந்தானே தானே விடுதில்லே லேலேலோ தந்தானே தானே விடுதில்லே லேலேலோ. தை மாச திருநாளில் தங்க தெரு ஓட்டாமையா, தை மாச திருநாளில் தங்க தெரு ஓட்டாமையா, தகர தெருக்குள்ள கந்த வேலையா, தகர தெருக்குள்ள கந்த வேலையா, நீதான் பவனி வர வேண்டும் ஐயா முருக வேலையா, நீதான் பவனி வர வேண்டும் ஐயா முருக வேலையா.
திட்டங்கட்டு தேவர் மலை தேவரெல்லாம் வாழும் மலை தேவரெல்லாம் வாழும் மலை புளியம்பட்டி சொல்லையில கந்த வேலையா புதை முக காணது பார் முருக வேலையா.
புளியம்பட்டி சொல்லையிலே கந்த வேலையா உனக்கு புதுமுக காணது பார் முருக வேலையா. பயிர் சொல்லையிலே கந்த வேலையா உனக்கு பூஜை முக காணது பார் முருக வேலையா. பழனிமலை ஆண்டவனே பக்தர் குறை தீர்ப்பவனே, பழனிமலை ஆண்டவனே பக்தர் குறை தீர்ப்பவனே, பார்வதியான் தன் மகனே கந்த வேலையா, பார்க்க நாங்க ஓடி வாரோம் ஞானவேல் முருகையா. பழனிமலை ஆண்டவனே கந்த வேலையா, பார்க்க நாங்க ஓடி வாரோம் ஞானவேல் முருகையா. பழனிமலை ஆண்டவனே பக்தர் குறை தீர்ப்பவனே, பழனிமலை ஆண்டவனே பக்தர் குறை தீர்ப்பவனே, பார்வதியா தன் மகனே கந்த வேலையா, பார்க்க நாங்க ஓடி வாரோம் ஞானவேல் முருகையா, பார்க்க நாங்க ஓடி வாரோம் ஞானவேல் முருகையா.
பழனிமலை ஆண்டவனே பக்தர் குறை தீர்ப்பவனே, பழனிமலை ஆண்டவனே பக்தர் குறை தீர்ப்பவனே, பார்வதியா தன் மகனே ஏ முருகையா பக்தர்குல ஓடிவே ஞானவேல் முருகையா.
ஐயா பார்க்க நாங்க ஓடி வாரோம் பழனி முருகையா,
பார்க்க நாங்க ஓடி வாரோம் ஞானவேல் முருகையா.
கவடியை தூக்கி கொண்டு கால்நடையாய் நடக்க வைத்த
கபடியை தூக்கி கொண்டு கால்நடையாய் நடக்க வைத்தாய்.
கபடியை தூக்கி கொண்டு கால்நடையாய் நடக்க வைத்தாய். காத்தருள வேணுமையா ஏ அப்பனே, காத்தருள வேணுமையா அப்பனே முருகையா.
காத்தருள வேணுமையா ஏ அப்பனே, காத்தருள வேணும் ஐயா என்னப்பனே.
பழனிமலையாண்டவனே பக்தர் குறை தீர்ப்பவனே, பழனிமலையாண்டவனே பக்தர் குறை தீர்ப்பவனே, பார்வதியா தன் மகனே கந்த வேலையா, காத்தருள வேணுமையா ஞானவேல் முருகையா.
பார்க்க நாங்க வேணும் ஐயா ஞானவேல் முருகையா.
தெய்வான வள்ளியோட காட்சி தர வேண்டும் ஐயா,
தெய்வான வள்ளியோட காட்சி தர வேண்டும் ஐயா,
தெய்வான வள்ளியோட காட்சி தர வேண்டும் ஐயா. பக்தர்களின் கூட்டத்திலே கந்த வேலையா, காட்சி தர வேண்டும் ஐயா அப்பனே முருகையா.
பக்தர்களின் கூட்டத்திலே ஏ முருகையா, காட்சி தர வேணும் ஐயா கந்த வேலையா.
ஐயா பக்தர்களின் கூட்டத்திலே காட்சி தர வேணும் ஐயா,
பக்தர்களின் கூட்டத்திலே காட்சி தர வேணும் ஐயா.
அரகர போட்டுக்கிட்டு ஆனந்தமா ஓடி வாரோம்,
அரகர போட்டு வாரோம் ஆனந்தமா ஓடி வாரோம்,
அரகர போட்டு வாரோம் ஆனந்தத்தில் ஆடி வாரோம். ஆதிசிவன் பலகனாய் கந்த வேலையா, காட்சி தர வேணும் ஐயா ஞானவேல் முருகையா.
காட்சி தர வேணும் ஐயா ஏ முருகையா, காட்சி தர வேணும் ஐயா.
ஐயா காட்சி தர வேணும் ஐயா ஞானவேல் முருகையா,
காட்சி தர வேணும் ஐயா ஞானவேல் முருகையா.
பழனிமலையாண்டவனே பக்தர் குறை தீர்ப்பவனே, பழனிமலையாண்டவனே பக்தர் குறை தீர்ப்பவனே, பார்வதியா தன் மகனே கந்த வேலையா, பாத்தருள வேணும் ஐயா ஞானவேல் முருகையா, பாத்தருள வேணும் ஐயா ஞானவேல் முருகையா, பாத்தருள வேணும் ஐயா ஞானவேல் முருகையா, பாத்தருள வேணும் ஐயா ஞானவேல் முருகையா.